செய்யும் தொழிலில் வெற்றி பெற, பதவி உயர்வு பெற, செல்வம் கொழிக்க நாம் பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திர பந்தம் இதோ. இதனை தினமும் இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்வதன் மூலம் நல்ல பலனை பெற முடியும்.
வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதந்தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா.
வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா.
வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா.
வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா.
வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா.
வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா. வால வேதாந்த பாவாசம் போ கந்தன் பாமாலை பூனே மதிரம்மாள் வளர்ந்தே சாலவ மா பாசம் போக மதிதேசர் மா பூதம் வா பாதம் தாவேலவா.